பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற அதிமுக ஒன்று அதிமுக ச நகர செயலாளர் பா பாலசுப்ரமணியம் அவங்க கடையில் இவ்வளோ நாளாக ஒரு ஏழு வருஷமாக நான் கடை வச்சுருக்கேங்க. இப்போ
சொல்லுங்கண்ணா.
குமாரபாளையம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இப்போ அதிமுக ஒன்றிய நகர செயலாளர் பாலசுப்ரமணியம் கடையில் இவ்வளோ நாளாக லீஸ்க்கு எடுத்து நான் பாஞ்சாயிரம் வாடகை கொடுத்து இவ்வளோ நாளாக வாடகை கொடுத்துருந்தேங்க. இப்போ வந்து இப்போ பஸ் ஸ்டாண்டு இடிக்கிறதுனால நான் நான் எல்லாமே வியாபாரிகள்லாம் சேர்ந்து வெளியில் கவர்மெண்ட்டு வந்து முனிசிபாலிட்டி வந்து வெளியில் வந்து இடம் கொடுத்து அதை எங்களை செட்டு போட சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு வருஷம் மேலே ஆகும், அது வரைக்கும் செட்டு போட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நாங்கள் வெளியே செட்டு போட்டு நாங்கள் கடை நடத்திக்கிட்டு இருக்கோம். இது இப்போ ரெண்டு மாதமாக வந்து பாலசுப்ரமணியம் போன மாதம் கேட்டால் வாடகை நான் தரல, எனக்கு நானே செட்டு போட்டு ஃப்ரீயாக விட்ருக்காங்க. நீங்கள் ஏன் வந்து வாடகை கேட்குறீங்க? ஏற்கனவே நீங்கள் எனக்கு அந்த கடையில் இருந்து அதனுடைய எனக்கு அட்வான்ஸாக அறு அறுபதாயிரம் கொடுத்துருக்கேன், அது ஒன்றும் தரல, இங்கே வந்து ஏன் கேட்குறேன்னு சொல்லிட்டு நான் போ ஃபோனில் பேசிக்கிட்டு நான் இவ்வளோ நாளாக வந்து தரலைங்க. இன்றைக்கி வந்து இப்போ நேரில் வாங்க பேசிக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு இங்கே வர சொன்னாருங்க. நேரில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் பையன் ரெண்டு பேர் வந்தேங்க. வந்துட்டு இந்த சேல்ஸ்மேன் ரமேஷ்னு ஒரு பையன் வந்தான், மூணு பேர். அந்த பையன் கண்டு கருப்பு வந்துட்டான். அதுக்கு பின்னாடி நான் வந்தேங்க. வந்துட்டு மத்தியானமாக வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது வரார வராருன்னு சொல்லிட்டு இப்போ அந்த அவங்க அவங்க மேனேஜர் அந்த பையன் அந்த அவங்க பையன் பேர் என்னன்னு தெரியல எனக்கு, வெங்கடேஷா என்ன வெங்கடேஷா நான் நினைக்கிறேங்க, அந்த பையன் பேர் தெரில. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி வர வர வரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளாக ஒவ்வொரு ஆளாக வந்து பயங்கரமாக சத்தம் போட்டு கடையை சாத்து எல்லாம் பாஞ்சா பாஞ்சாயிரம் மாதம் வாடகை போட்டு ப பணத்தை கொடு, இல்லைன்னா கடையை சாத்து அப்படின்னு சொல்லிட்டு வெளில பஸ் ஸ்டாண்டில் ஒன்று நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க. எல்லாம் முன்னிலையும் இல்லை மீன் கடை ரவி, கோழிக்கடை கோழிக்கடை சிங்காரம், கருப்பன், இன்னும் ஏடிஎம்கே கட்சிக்காரங்க ஒரு பத்து இருபது பேர் வந்து எனக்கு பெரிய பிரச்சனை பண்ணி வெளியே அனுப்பிச்சு வெளியே வெளியே தூக்கி தூக்கி தள்ளி விட்டு கடை கடையை போட்டு போட்டாங்க. அது இப்போ நகரமன்ற செயலாளர் பாலு தான், ஏடிஎம்கே நகரமன்ற செயலாளர் பாலு தாங்க.
விட்டார் அவரு.
அது இங்கே வந்து நடத்திப்பாரு, எல்லாம் நான் இன்டர்வியூ பண்ணி போடுவேன், என்ன பண்ணுறது எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளை விட்டு மிரட்டாரு. அவரும் என்கிட்ட பேசினாருங்க. சார் நான் தக்க நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல காவல்துறை, கண்டிப்பாக எடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
ஆ.
என்ன என்ன பண்ணுறது, பயந்துட்டு தான் செய்யணும். செய்கிற மாதிரி தான் பயந்து தான் சார். நாங்களும் வெளியூருங்க கொஞ்சம், அதனால் நாங்களாம் பயந்துட்டு தான் செய்யணும். இந்த வாரம் நன்றி.
பேருங்க?
எல்லாம் என் பேர் கிருஷ்ணமூர்த்திங்க.